ஆனால் ஒரு சாட்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று கூறும் தத்துவ ஞானிகள் இருந்திருக்கிறாங்க. நாம இன்னொரு மனதை எடுத்துக்கொள்ளலாம். மனம் ஒன்று மனத்தால் உணரப்படுகிறது. உளவியலாளர்களும் இதைத்தான் ஒப்புக்கொள்வார்கள். ஏனென்றால் முற்றிலும் தெரியாத ஒன்றை ஏன் கணக்கில் கொண்டு வர வேண்டும்? மனம் மனதினால், ஒரு நுட்பமான மனத்தால் கவனிக்கப்படுகிறது. ஆனால் பதஞ்சலி இந்த அணுகுமுறைக்கு மிகவும் தர்க்க ரீதியான மறுப்பன் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறாரு, ஒரு மனம் இரண்டு மனத்தால் உணரப்படுகிறது என்று நீங்கள் கருதுனா மனம் இரண்டை யார் உணர்றாங்கள்? பின்னர் மனம் மூன்று, பின்னர் மனம் மூன்று யார் உணர்றாங்கள்? அவர் சொல்லுகிறாரு, அப்படியானால் இது குழப்பத்தை உருவாக்கும். இது ஒரு எல்லையற்ற பின்னடைவா இருக்கும். பின்னர் நீங்கள் தொடரலாம். விளம்பர அபத்தம். மீண்டும் நீங்கள் மனம் ஆயிரம் என்று சொன்னாலும் பிரச்சனை அப்படியே இருக்கும். பின்னர் நீங்கள் மீண்டும் மனதிற்கு பின்னால் ஒரு மனதை ஆயிரம், ஆயிரத்து ஒன்று, இது தொடர்ந்து தொடரும். இல்லை, ஒருத்தர் உள்ளே இருந்து ஏதோ ஒன்றை முழுமையா புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பின்னால் எதுவும் இல்லை. இல்லைனில் நினைவுகளின் குழப்பம் இருக்கும். இல்லைனில் ஒவ்வொரு குழப்பமும் இருக்கும். உடல், மனம் மற்றும் சாட்சி. சாட்சி சொல்பவர் முழுமையானவர். ஆனால் சாட்சி சொல்பவரை யார் உணர்கிறார்கள்? சாட்சி சொல்பவரை யார் அறிவார்கள்? பின்னர் நாம் யோகாவின் மிக முக்கியமான கருதுகோள்களில் ஒன்றிற்கு வருகிறோம். சுய அறிவாற்றல் மூலம் அதன் சொந்த இயல்பை பற்றிய அறிவு, உணர்வு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லாத வடிவத்தை எடுக்கும்போது பெறப்படுகிறது. யோகா சாட்சி என்பது சுயமாக ஒளிரும் நிகழ்வு என்று நம்புகிறது. அது ஒரு ஒளி போன்றது. உங்கள் அறையில் ஒரு சிறிய மெழுகுவர்த்தி உள்ளது. மெழுகுவர்த்தி அறை, தளபாடங்கள், சுவர்கள், சுவரில் உள்ள ஓவியத்தை ஒளிரச் செய்கிறது. மெழுகுவர்த்தியை யார் ஒளிரச் செய்கிறார்கள்? இந்த மெழுகுவர்த்தியை கண்டுபிடிக்க உங்களுக்கு வேறு மெழுகுவர்த்தி தேவையில்லை. மெழுகுவர்த்தி சுயமாக ஒளிரச் செய்கிறது. அது மற்ற விஷயங்களை ஒளிரச் செய்கிறது. அதே நேரத்துல அது தன்னைத்தானே ஒளிரச் செய்கிறது. ஸ்வபுத்தி சம்வேதனம். உள்ளார்ந்த உணர்வு சுயமாக ஒளிரச் செய்கிறது. அது ஒளியின் தன்மை கொண்டது. சூரியன் சூரிய மண்டலத்தில் உள்ள அனைத்தையும் ஒளிரச் செய்கிறது. அதே நேரத்தில் அது தன்னைத்தானே ஒளிரச் செய்கிறது. இந்த விதைகளிலும் உலகிலும் நடக்கும் அனைத்தையும் சாட்சியாக காண்கிறார். அதே நேரத்துல அது தன்னைத்தானே ஒளிரச் செய்கிறது. இது முற்றிலும் தர்க்க ரீதியானதாக தெரிகிறது. எங்கோ நாம் பாறை அடிப்பகுதிக்கு வரவன்ட்டோம். இல்லைனில் நாம் தொடர்ந்து செல்கிறோம். இது உதவாது. மேலும் பிரச்சனை அப்படியே இருக்கும். சுய அறிவாற்றல் மூலம் அதன் சொந்த இயல்பை பற்றிய அறிவு, உணர்வு ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லாத வடிவத்தை எடுக்கும்போது பெறப்படுகிறது. உங்கள் உள் உணர்வு எந்த அசைவும் இல்லாத ஒரு தருணத்துக்கு வரும்போது, அது ஆழமாக மையப்படுத்தப்பட்டு வேரூன்றும் போது, அது அசைக்க முடியாததாக இருக்கணும் போது, அது ஒரு நிலையான விழிப்புணர்வின் சுடராக மாறும்போது, அது தன்னைத்தானே ஒளிரச் செய்கிறது.
மனம் அறிபவராலும் அறியப்பட்டவராலும் வண்ணமயமாக்கப்படும்போது அது அனைத்தையும் புரிந்து கொள்வதாகவும். மனம் என்பது உங்களுக்கும் உலகத்திற்கும் இடையில் மட்டுமே உள்ளது. மனம் என்பது உங்களுக்கும் உலகத்திற்கும் இடையே, சாட்சியாளருக்கும் சாட்சியாளருக்கும் இடையே பாலமாகும். மனம் ஒரு பாலம். மனம் விஷயங்களால் வண்ணமயமாக்கப்பட்டால், சாட்சியாலும் வண்ணமயமாக்கப்பட்டால், அது அனைத்தையும் புரிந்து கொள்ளும் தன்மையுடையதாகிறது. அது அறிவின் மகத்தான் கருவியாக மாறுகிறது. ஆனால் இரண்டு வகையான வண்ணமயமாக்கல்கள் தேவை. ஒன்று, அது பார்க்கின்ற விஷயங்களால் வண்ணமயமாக்கப்பட வேண்டும். மேலும் சாட்சியளிப்பவரால் வண்ணமயமாக்கப்பட வேண்டும். சாட்சியம் அளிப்பவர் தனது சக்தியை மனதில் ஊற்ற வேண்டும். அப்போதுதான் மனம் விஷயங்களை அறிய முடியும். உதாரணமாக, ஒரு விஞ்ஞானி வேலை செய்கிறார். அவர் ஒரு மனிதன் உடலை பிரித்தெடுத்து அறிவியல் கருவிகள் கிடைப்பது போல் மிக நுணுக்கமாக பார்க்கிறாரு. அவர் ஆன்மாவை தேடுறாரு. மேலும் அவரால எந்த ஆன்மாவையும் வெறும் பொருளையும் பொருளையும் கண்டுபிடிக்க முடியாது. அதிகபட்சம் அவர் இயற்பியல் உலகத்துக்கோ அல்லது வேதியியல் உலகத்துக்கோ சொந்தமான ஒன்றை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் உணர்வு உலகத்துக்கு சொந்தமே சொந்தமான எதையும் கண்டுபிடிக்க முடியாது. அவர் ஆய்வகத்திலிருந்து வெளியே வந்து எந்த உணர்வும் இல்லை என்று சொல்கிறாரு. இப்போது அவர் ஒரு விஷயத்தை தவறவிட்டார். இறந்த உடலில் யார் பார்த்து கொண்டிருந்தாங்க? அவர் தன்னை முழுவதுமாக மறந்துவிட்டார். விஞ்ஞானி பொருளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் தனது சொந்த இருப்பை முற்றிலும் மறந்துவிட்டார். விஞ்ஞானி வெளியே நனவை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார். ஆனால் முயற்சிப்பவர் உணர்வு என்பதை முழுமையாக மறந்துவிட்டார். தேடுபவர் தேடப்படுகிறார். அவர் பொருளின் மீது அதிக கவனம் செலுத்திவிட்டார். மேலும் பொருள் மறந்து விடுகிறது. அறிவியல் ஒரு பொருளின் மீது அதிக கவனம் செலுத்துகிறது. மதங்கள் என்று அழைக்கப்படுபவை அந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்துகின்றன. ஆனால் யோகா சொல்லுகிறது, நீங்க சாய்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. உலகம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் நினைவு பொருள் மற்றும் பொருள் இரண்டையும் முழுமையாகவும் முழுமையாகவும் நினைவுபடுத்தட்டும். உங்க மனம் உங்க உணர்வால் நிரப்பப்பட்டு புறநிலை உலகத்தால் நிரப்பப்படும் போது பயம் ஏற்படுகிறது. பதஞ்சலி கூறுகிறார், அறிபவர் மற்றும் அறியப்பட்டவர்களால் மனம் வண்ணமயமாக்கப்படும் போது அது அனைத்தையும் புரிந்து கொள்ளுதல் ஆகும். அறியக்கூடிய அனைத்தையும் அது அறிய முடியும். அறியக்கூடிய அனைத்தையும் அது அறிய முடியும். பின்னர் அந்த மனதிலிருந்து எதுவும் மறைக்கப்படலை. ஒரு மத மனம், அவரை ஒரு உள்முக சிந்தனையாளர் என்று அழைப்போம்.
படிப்படியாக அவரது அகநிலையை மட்டுமே அறிந்து, உலகம் ஒரு மாயை, மாயை ஒரு கனவு, கனவுகள் போன்றவற்றால் ஆனது என்று சொல்லத் தொடங்குகிறது. பொருள்களில் அதிகமாக கவனம் செலுத்தும் ஒரு விஞ்ஞானி புறநிலை உலகில் நம்பிக்கை கொள்ளத் தொடங்குகிறார். மேலும் பொருள் மட்டுமே உள்ளது என்று கூறுகிறார். உணர்வு என்பது வெறும் கவிதை, கனவு காண்பவர்களின் பேச்சு, நல்லது, காதல், ஆனால் உண்மையானது அல்ல. உணர்வு என்பது மாயைன்னு விஞ்ஞானி சொல்றார். புறம்போக்கு சிந்தனையாளர் உணர்வு என்பது மாயை என்று சொல்கிறார். உள்முக சிந்தனையாளர் உலகம் மாயை என்று சொல்கிறார். ஆனால் யோகா என்பது உயர்ந்த அறிவியல். பதஞ்சலி கூறுகிறார், இரண்டும் உண்மையானவை. யதார்த்தத்திற்கு இரண்டு பக்கங்கள் உள்ளன, வெளிப்புறம் மற்றும் உட்புறம். மேலும் நினைவில் கொள்ளுங்கள், உள்ளே எப்படி நடக்க முடியும்? வெளிப்புறம் இல்லாமல் அது எப்படி இருக்க முடியும்? உள்ளே மட்டுமே உள்ளதென்றும் வெளிப்புறம் மாயையானது என்றும் உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? வெளிப்புறம் மாயையாக இருந்தால் உள்ளே தானாகவே மாயையாகிவிடும். உங்கள் வீட்டின் உட்புறம் உண்மையானதாகவும் வீட்டின் வெளிப்புறம் உண்மையற்றதாகவும் இருந்தால் நீங்கள் எங்கே பிரித்து பார்ப்பீர்கள்? யதார்த்தம் எங்கே நின்று மாயை தொடங்குகிறது? மாயையாக இருக்கிற வெளிப்புறத்திற்கு உண்மையான உள்ளே எப்படி இருக்க முடியும்? ஒரு உண்மையற்ற உடலுக்கு ஒரு உண்மையற்ற மனம் இருக்கும். ஒரு உண்மையற்ற மனதுக்கு ஒரு உண்மையற்ற உணர்வு இருக்கும். ஒரு உண்மையான உணர்வுக்கு ஒரு உண்மையான மனம் தேவை. ஒரு உண்மையான மனத்துக்கு ஒரு உண்மையின் உடல் தேவை. ஒரு உண்மையின் உடலுக்கு ஒரு உண்மையின் உலகம் வந்து தேவை. யோகா எதையும் மறுப்பதில்லை. யோகா முற்றிலும் நடைமுறை சார்ந்தது, அனுபவ ரீதியானது. இது அறிவியலை விட அறிவியல் பூர்வமானது, மதங்களை விட மத ரீதியானது. ஏனெனில் இது உள் மற்றும் வெளிப்புறத்தின் சிறந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துகிறது. எண்ணற்ற ஆசைகளால் மாறுபட்டிருந்தாலும் மனம் மற்றொன்றிற்காக செயல்படுகிறது. ஏனெனில் அது சங்கமத்தில் செயல்படுகின்றது. மனம் தொடர்ந்து வேலை செய்கிறது. ஆனால் அது தனக்காக வேலை செய்யவில்லை. அதற்கு ஒரு நிர்வாக பதவி உள்ளது. எஜமானர் பின்னால் மறைந்திருக்கிறார். அது எஜமானரோட ஒத்துழைக்குது. இப்போ இதை ஆழமா புரிந்து கொள்ள வேண்டும். மனம் எஜமானருடன் ஒத்துழைத்தால் நீங்கள் ஆரோக்கியமாகவும் முழுமையாகவும் இருக்கிறீர்கள். மனம் எஜமானருக்கு எதிராக வழிதவறிச் சென்றால் நீங்கள் ஆரோக்கியமற்றவராகவும் நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கிறீர்கள். வேலைக்காரன் எஜமானரை நிழல் போல பின்தொடர்ந்தால் எல்லாம் சரியாகிவிடும். எஜமான் இடது பக்கம் போ என்று சொன்னால் வேலைக்காரன் வலது பக்கம் சென்றா ஏதோ தவறு நடந்துவிட்டது என்று அர்த்தம். உங்க உடல் ஓடணும் என்று நீங்கள் விரும்பினால், உடல் என்னால் ஓட முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் முடங்கி விடுவீங்கள்.
நீங்கள் ஏதாவது செய்ய விரும்பினால் உடலும் மனமும் இல்லை என்று சொன்னால், அல்லது நீங்கள் செய்ய விரும்பாத ஒன்றை செய்து கொண்டே இருந்தால் நீங்கள் மிகுந்த குழப்பத்தில் இருக்கிறீர்கள். மனிதகுலம் இப்படித்தான் இருக்கிறது. யோகாவின் குறிக்கோள் இதுதான். உங்கள் மனம் உங்கள் இறைவனான உள்ளார்ந்த ஆன்மாவின்படி செயல்பட வேண்டும். உங்கள் உடல் மனதின்படி செயல்பட வேண்டும். மேலும் உங்களை சுற்றி ஒத்துழைப்புடன் கூடிய ஒரு உலகத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். எல்லாம் ஒத்துழைப்பில் இருக்கும்போது தாழ்ந்தவர் எப்போதும் உயர்ந்தவருடன் ஒத்துழைப்பார். மேலும் உயர்ந்தவர் உயர்ந்தவருடன் ஒத்துழைப்பார். மேலும் உயர்ந்தவர் முற்றிலும் இறுதியானவருடன் ஒத்துழைப்பார். அப்பொழுது உங்களுக்கு இணக்கமான வாழ்க்கை கிடைக்கும். பின்னர் நீங்கள் ஒரு யோகி. பின்னர் நீங்கள் ஒன்றாகி விடுகிறீர்கள். ஆனால் ஒன்று மட்டுமே உள்ளது என்ற அர்த்தத்தில் அல்ல. இப்பொழுது நீங்கள் ஒற்றுமை என்ற அர்த்தத்தில் ஒன்னாய் விட்டீர்கள். ஒரு இசைக்குழு என்ற அர்த்தத்தில் நீங்கள் ஒன்றாகிவிட்டீர்கள். பல கருவிகள், ஆனால் இசை ஒன்று. பல உடல்கள், மில்லியன் கணக்கான பொருள்கள், ஆசைகள், லட்சியங்கள், மனநிலை, ஏற்ற தாழ்வுகள், தோல்விகள் மற்றும் வெற்றிகள் ஒரு பெரிய வகை. ஆனால் அனைத்து ஒற்றுமையாக, இணக்கமாக. நீங்க ஒரு இசைக்குழுவை வச்சிட்டீங்க. எல்லாம் மற்ற எல்லாத்துடனும் ஒத்துழைக்கிறது. இறுதியாக எல்லாம் உங்கள் இருப்பின் மையத்துடன் ஒத்துழைக்கிறது. அதனாலதான் இந்தியாவில் சன்னியாசிகளை சுவாமிகள் என்று அழைக்கிறோம். சுவாமி அப்படின்றால் இறைவன். பதஞ்சலி பேசுறோம் இந்த இணக்கத்தை நீங்க அடையும் போதுதான் நீங்க ஒரு சுவாமியாக மாறுகிறீர்கள். பதஞ்சலி எதற்கும் எதிரானவர் அல்ல. அவர் இணக்கத்தை ஆதரிப்பவர். அவர் முரண்பாட்டை எதிர்க்கிறார். அவர் எதற்கும் எதிரானவர் அல்ல. அவர் உடலுக்கு எதிரானவர் அல்ல. அவர் உடலுக்கு எதிரானவர் அல்ல. அவர் உலகத்திற்கு எதிரானவர் அல்ல. அவர் உயிருக்கு எதிரானவர் அல்ல. அவர் எல்லாத்தையும் உள்வாங்குகிறார். அந்த உறிஞ்சுதலின் மூலம் அவர் ஒரு உயர்ந்த தொகுப்பை உருவாக்குகிறார். மேலும் இறுதி தொகுப்பு என்பது அனைத்தும் ஒத்துழைப்புல இருக்கிற போது, ஒரு அதிர்ச்சியூட்டும் குறிப்பு கூட இல்லாத போது, நீங்க ஒரு இணக்கத்தில் இருந்தால் உலகத்தை பத்தி புகார் பண்ண மாட்டீங்க. நீங்கள் எதையும் பற்றி புகார் பண்ண மாட்டீங்க. புகார் செய்யும் மனம் உள்ளே விஷயங்கள் இணக்கமாக இல்லை என்பதை குறிக்கிறது. எல்லாமே இணக்கமா இருக்கிற பொழுது எந்த புகாரும் இருக்காது. இப்போது நீங்கள் உங்கள் புனிதர்கள் என்று அழைக்கப்படுபவர்களிடம் செல்கிறீர்கள். எல்லோரும் புகார் செய்கிறாங்க. உலகத்தை பத்தி புகார் பண்றாங்க, ஆசைகளை பத்தி புகார் பண்றாங்க, உடலை பத்தி புகார் பண்றாங்க, இதை பற்றியும் அதை பற்றியும் புகார் செய்கிறாங்க. எல்லோரும் பார்ஷல் வாழ்றாங்க. ஏதோ ஒண்ணு குழப்பமா இருக்குது. ஒரு சரியான மனிதன் என்பது எந்த புகாரும் இல்லாதவன். அந்த மனுஷன் எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டு எல்லாத்தையும் உள்வாங்கி ஒரு பிரபஞ்சமா மாறிய ஒரு கடவுள் மனிதன் இனி ஒரு குழப்பம் அல்ல.
பதஞ்சலி கொள்கிறாரு, எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதை பயன்படுத்துங்கள், அதை பற்றி ஆக்கப்பூர்வமாக இருங்கள், மறுக்காதீர்கள். மறுப்பு என்பது அவரது வழி அல்ல, மாறாக உறுதிமொழி. அதனால தான் பதஞ்சலி உடலில், உணவில், யோகா ஆசனங்களில், பிராணாயாமத்தில் இவ்வளவு வேலை செய்துள்ளார். இவை அனைத்தும் நல்லிணக்கத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகள். உடலுக்கு சரியான உணவு, உடலுக்கு சரியான தோரணை, முக்கிய உடலுக்கு தாள சுவாசம். அதிக பிராணன், அதிக உயிர் சக்தி உறிஞ்சப்பட வேண்டும். நீங்கள் எப்போதும் ஆற்றல் பற்றாக்குறையாக இல்லாமல் நிரம்பி வழியும் வழிகளை கண்டறிய வேண்டும். மனதோடும் பிரத்யஹார். மனம் ஒரு பாலம். நீங்கள் பாலத்தில் வெளியே செல்லலாம், அதே பாலத்துல நகர்ந்து உள்ளே செல்லலாம். நீங்கள் வெளியே செல்லும்போது பொருள்கள், ஆசைகள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றன. நீங்கள் உள்ளே செல்லும்போது ஆசையின்மை, vilipunarvu, சாட்சியம் அளித்தல் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றன. ஆனால் பாலம் ஒன்றே. அதை பயன்படுத்த வேண்டும். அதை எரிந்து உடைக்கக்கூடாது, அதை அழிக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் உலகிற்கு வந்த அதே பாலம் அது. அதன் மூலம் நீங்கள் மீண்டும் உள் இயற்கைக்குள் செல்ல வேண்டும். மற்றும் பல. பதஞ்சலி எல்லாற்றையும் பயன்படுத்தி கொண்டே செல்கிறார். அவரது மதம் பயத்தின் மதம் அல்ல, புரிதலின் மதம். அவரது மதம் கடவுளுக்காகவும் உலகத்திற்கு எதிரானது அல்ல. அவரது மதம் உலகம் முழுவதும் கடவுளுக்காக உள்ளது. ஏனெனில் கடவுளும் உலகமும் இரண்டல்ல. உலகம் கடவுளின் படைப்பு. உலகம் அவரது படைப்பாற்றல், அவரது வெளிப்பாடு. உலகம் அவரது கவிதை. நீங்கள் கவிதைக்கு எதிரானவர் அப்படின்றால் நீங்க எப்படி கவிஞருக்கு ஆதரவாக இருக்க முடியும்? கவிதையை கண்டிப்பதில் நீங்கள் ஏற்கனவே கவிஞரை கண்டித்துட்டீர்கள். நிச்சயமாக கவிதை என்கிறது குறிக்கோள் அல்ல. நீங்கள் கவிஞரையும் தேட வேண்டும். ஆனால் வழியில நீங்கள் கவிதையை ரசிக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஒரு மெத்தடிஸ்ட் ஊழியர் அமெரிக்காவிற்கு விமானத்தில் சென்று கொண்டிருந்த போது அந்த பனிஷ்பெண் பாரிலிருந்து ஒரு பானம் வேண்டுமா கேட்டார். நாம் எந்த உயரத்தில் பறக்கிறோம் என்று அவர் கேட்டார். அது முப்பதாயிரம் அடி உயரம் என்று கேட்டபோது தலைமையகத்திற்கு மிக அருகில் நான் விரும்பல்ல என்று பதிலளித்தார். பயம் தொடர்ந்து மதவாதிகள் பயத்தால் வெறி கொண்டுள்ளனர். ஆனால் பயம் உங்களுக்கு ஒரு கிருபையை தர முடியாது, உங்களுக்கு கண்ணியத்தை தர முடியாது. பயம் முடமாக்குகிறது, முடக்குகிறது, ஊழல் செய்கிறது. பயத்தின் காரணமாக மதம் கிட்டத்தட்ட ஒரு நோயாகிவிட்டது. அது உங்களை அசாதாரணமாக்குறது. அது உங்களை ஆரோக்கியமாக்காது. அது உங்களை வாழ மேலும் மேலும் பயமுறுத்துகிறது. நரகம் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்தாலும் அது நீங்க ஏதோ தவறு சொல்றீங்க என்று தோன்றுகிறது. நீங்கள் நேசிக்கிறீங்க, அது தவறு. நீங்க அனுபவிக்கிறீங்க, அது தவறு. மகிழ்ச்சி குற்ற உணர்ச்சியுடன் தொடர்புடையதாகிவிட்டது. தவறான மக்கள் மட்டுமே மகிழ்ச்சியா தெரியுது. நல்லவங்கள் எப்போதும் தீவிரமாக இருப்பாங்க, ஒருபோதும் மகிழ்ச்சியாக இருப்பதில்லை. நீங்க சொர்க்கத்துக்கு செல்ல விரும்பினால் நீங்கள் தீவிரமாகவும் மகிழ்ச்சியற்றவராகவும் சோகமாகவும் துயரமாகவும் இருக்க வேண்டும். நீங்க கண்டிப்பானவரா இருக்கணும். நீங்க நரகத்துக்கு செல்ல விரும்பினால் மகிழ்ச்சியாகவும் நடனமாடி மகிழுங்கள். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், உமர் கயாம் எங்கோ சொல்லுகிறார், நான் எப்போதும் ஒரு விஷயத்தை பற்றி கவலைப்படுகிறேன். இந்த மகிழ்ச்சியற்ற மக்கள் அனைவரும் சொர்க்கத்துக்கு சென்றால் அவர்கள் அங்கு என்ன செய்வார்கள்? அவர்களால் ஆட முடியாது, பாட முடியாது, குடிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது, நேசிக்க முடியாது. இந்த முட்டாள் மக்களுக்கு முழு வாய்ப்பும் வீணடிக்கப்படும். அனுபவிக்கக்கூடிய மக்கள் நரகத்தில் தள்ளப்படுகிறார்கள். உண்மையில் அவங்க சொர்க்கத்தில் இருக்கணும். இது மிகவும் தர்க்க ரீதியானதா தெரியுது. உமர் கயாம் சொல்கிறார், நீங்க உண்மையிலேயே சொர்க்கத்திற்கு செல்ல விரும்பினால் இங்கே ஒரு சொர்க்க வாழ்க்கையை வாழுங்கள். அதனால் நீங்க தயாராக இருக்கிறீர்கள். பதஞ்சலி நீங்க வாழ்க்கையில் பிரகாசிக்க வேண்டும், தெரியாதவற்றோட துடிக்க வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாரு. அவர் எதற்கும் எதிரானவர் அல்ல. எங்க ஹார்லின்ல இருந்தா உங்க அன்பை இன்னும் கொஞ்சம் ஆழமாக்குங்க என்று அவர் சொல்லுகிறார். உங்களுக்காக இன்னும் பெரிய பொக்கிஷங்கள் காத்திருக்கின்றன. இந்த பொக்கிஷங்கள் நல்லவை, இந்த மரங்கள், இந்த பூக்கள் நல்லவை. பின்னர் ஆண் பெண் அவை நல்லவை மற்றும் அழகானவை என்றால் எப்படியோ எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் கடவுள் அவற்றின் மூலம் உங்களிடம் வந்துள்ளார். ஒருவேளை பல திரைகள் இருக்கலாம். நீங்கள் ஒரு ஆணையோ அல்லது பெண்ணையோ சந்திக்கும் போது பல திரைகள் மற்றும் தாள்கள் உள்ளன. ஆனால் இன்னும் ஒளி கடவுளிடமிருந்து வருகிறது. அது பல தடைகளை கடந்து செல்லலாம், அது சிதைந்திருக்கலாம், ஆனால் இன்னும் ஒளி கடவுளிடமிருந்து வருகிறது. பதஞ்சலி கூறுகிறாரு, இந்த உலகத்துக்கு எதிராக இருக்காதீர்கள், மாறாக இந்த உலகத்தை தேடுங்கள். ஒளியின் மூலத்தை, தூய்மையான கன்னி ஒளியை அடைய ஒரு வழியை கண்டறியவும். உணவுக்காக மட்டுமே வாழும் மக்கள் இருக்கிறார்கள், உணவுக்கு எதிரானவர்களும் இருக்கிறார்கள். ரெண்டும் தவறு. இயேசு சொல்லுகிறார், மனிதன் ரொட்டியால் மட்டும் வாழ முடியாது. உண்மை, முற்றிலும் உண்மை. ஆனால் மனிதன் ரொட்டி இல்லாமல் வாழ முடியுமா? அதை நினைவில் கொள்ள வேண்டும். மனிதன் ரொட்டியால் மட்டும் வாழ முடியாது இல்லையா? ஆனா மனிதனும் ரொட்டி இல்லாமல் வாழ முடியாது. ஒருவர் மிக மிக விழிப்புடன் இருக்க வேண்டும். இல்லையெனில் ஒருவர் எதிர் துருவ முனைப்புகளுக்கு மிக எளிதாக நகர முடியும். மனம் ஒரு தீவிரவாதம். இது எனது அவதானிப்பு. உணவுக்காக மட்டுமே வாழ்ந்த மக்கள் தங்கள் வாழ்க்கை முறையால் விரக்தி அடைந்தால் உண்ணாவிரதத்தை தொடங்குகிறார்கள். உடனடியாக அவங்க மறு தீவிரத்துக்கு செல்கிறாங்க. இதுக்கு முன்பு உணவை பற்றி வெறித்தனமாக இல்லாத ஒரு உண்ணாவிரதத்தை உண்ணாவிரதத்தை வெறித்தனமாக நான் ஒருபோதும் சந்தித்ததில்லை. அவங்களும் அதே மக்கள்தான். பாலியல் விஷயத்துல அதிகமாக இருப்பவர்கள் பிரம்மச்சாரிகளாக மாறத் தொடங்குகிறார்கள்.
கும் கஞ்சத்தனமாக இருப்பவர்கள் எல்லாவற்றையும் துறக்கத் தொடங்குகிறார்கள். இப்படித்தான் மனம் ஒரு தீவிரத்திலிருந்து இன்னொரு தீவிரத்துக்கு நகர்கிறது. பதஞ்சலி உங்க வாழ்க்கையை சமநிலைப்படுத்தி ஒரு சமநிலையை கொண்டு வர விரும்புகிறார். எங்கோ நடுவில் நீங்கள் உணவுக்காக கோபப்படுவதில்லை, உணவுக்காக கோபப்படுவதில்லை, பெண்கள் அல்லது ஆண்கள் மீது கோபப்படுவதில்லை, அவர்கள் மீது கோபப்படுவதில்லை. நீங்கள் வெறுமனே சமநிலையானவர், ஒரு அமைதி. ஒரு மனநல மருத்துவர் நம் நடத்தையில் நாம் கொஞ்சம் விசித்திரமா இருக்கிறோம் என்று கொள்கிறாரு. நம் நடத்தையில் நாம் அனைவரும் கொஞ்சம் விசித்திரமா இருக்கிறோம். இதை சொல்றதுக்கான மற்றொரு வழி, நான் அசல், நீங்கள் விசித்திரமானவர், அவர் பைத்தியம். நீங்களும் அதே செய்யும் போது நீங்க அசல் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்கள் நண்பர் அதே செய்யும்போது அவர் விசித்திரமானவர் என்று நினைக்கிறீங்க. உங்கள் எதிரியும் அதே செய்யும்போது அவர் பைத்தியம் என்று நினைக்கிறீங்க. நினைவில் கொள்ளுங்கள், இந்த அகங்கார சிந்தனை முறை வளர்ச்சிக்கான அனைத்து வாய்ப்புகளையும் அழித்துவிடும். உங்களை பத்தி ரொம்ப புறநிலையாக இருங்கள். மனிதகுலம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பைத்தியக்காரத்தனமாக இருப்பதால் அனைவருக்கும் ஒரு பைத்தியக்காரத்தனம் உள்ளது. மனிதனின் முழு செயல்பாட்டை அனுமதிக்கும் ஒரு நிலைக்கு நாகரிகம் இன்னும் வரவில்லை என்பதால் அனைவருக்கும் ஒரு நரம்பு தளர்ச்சி உள்ளது. இது அடக்க முறையாக இருந்து வருகிறது. எனவே பாருங்கள், நீங்கள் நரம்பியல் நோயால் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீர்கள். நீங்க மற்ற தீவிரத்துக்கு செல்லலாம். நீங்க சாப்பிடுவதை முற்றிலுமா நிறுத்தலாம். ஆனால் உங்கள் நரம்பு தளர்ச்சி அப்படியே இருக்கும். இப்ப நரம்பு தளர்ச்சி உணவுக்கு எதிரானது. நீங்க சிறந்த ஆன்மீக வேலை, மிகவும் அசல் வேலை செய்கிறீர்கள் என்று நினைக்காதீர்கள். இந்த மக்கள் நரம்பு தளர்ச்சி கொண்டவர்கள். இந்தியா முழுவதும் வந்து அவங்களை காணலாம். மடங்கள், ஆசிரமங்கள். நூறு பேரில் தொன்னூற்று ஐந்து பேரை நரம்பு தளர்ச்சி கொண்டவர்கள் என்று காணலாம். அவர்கள் யோகா ஆசனங்கள், உண்ணாவிரதம், பிரார்த்தனை, இது அது போன்றவற்றை செய்வதால் அவர்களை பைத்தியம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அவங்க நரம்பு தளர்ச்சியை உடனடியாக காணலாம். நான் நரம்பு தளர்ச்சி என்று அழைப்பது எந்த தீவிரவாதமும் நரம்பு தளர்ச்சி. சமநிலையில் இருக்கிறது என்பது ஆரோக்கியமாக இருப்பது. சமநிலையில் இருப்பது என்பது நரம்பு தளர்ச்சி கொண்டவர். உங்களுக்குள்ளோ அல்லது வேறு யாரிடமாவது சமநிலையின்மையை கண்டாலும் ஜாக்கிரதை. இல்லையெனில் நீங்கள் உச்சக்கட்ட ஒற்றுமையை இழப்பீர்கள். சாய்ந்து சமநிலையற்றவராக பதஞ்சலி உங்களுக்கு ஒரு பார்வை கொடுக்க முயற்சிக்கும் இசைக்குழுவை நீங்கள் உருவாக்க முடியாது. புருஷனின் நிலைத்தன்மை தூய உணர்வு காரணமாக மனதின் மாற்றங்கள் எப்போதும் அதன் இறைவனால் அறியப்படுகின்றன.
சதா ஜஞாதா சித்தவிரித்தாய தத் பிரபு புருஷ பரிணமித்வாத். தத் பிரபு ஆண்டவரை கண்டுபிடிக்க வேண்டும். அவர் உன்னுள் ஒளிந்திருக்கிறார். நீ அவனை தேட வேண்டும். நீ என்னவா இருந்தாலும் அவன் இருக்கிறான். நீ என்ன சொன்னாலும் அவன்தான் செய்பவன். நீ எதை பார்த்தாலும் அவன்தான் பார்ப்பவன். நீ எதை விரும்பினாலும் அதை விரும்பியவன் அவன்தான். வெங்காயம் போல அடுக்கடுக்காக உன்னையே உரிக்க வேண்டும். ஆனால் கோபத்தில் அல்ல, அன்பில் உன்னையே உரிக்க வேண்டும். மிகவும் எச்சரிக்கையோட கவனமாக உன்னையே உரிக்க வேண்டும். ஏன்னா நீ உரிக்கப்படுவது கடவுள்தான். மிகவும் பிரார்த்தனையோட உரிக்க வேண்டும். ஒரு மசோகிஸ்டாக மாறாதே. உனக்காக துன்பத்தை உருவாக்க தொடங்காதே. துன்பத்தை அனுபவிக்காதே. நீ துன்பத்தை அனுபவிக்க ஆரம்பிச்சு நீ ஒரு மசோகிஸ்டாக மாறினா நீ ஒரு தற்கொலை பயணத்துல செல்கிறாய். நீ உன்னை அழித்துக் கொள்வாய். ஒருத்தர் மிகவும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் படைப்பாற்றலுடனும் இருக்க வேண்டும். நீ புனித பூமியில் நகர்கிறான். மோசே மலையின் உச்சியை அடைந்து கடவுளை சந்தித்த போது அவர் என்ன கண்டார்? ஒரு புதரில் ஒரு சுடரை, நெருப்பை கண்டார். மேலும் ஒரு குரல் கேட்டது. நீங்களை கழற்றி விடுங்கள், ஏனென்றால் அது நீங்கள் நடந்து செல்லும் புனித பூமி. ஆனால் நீங்கள் எங்கு நடந்தாலும் நீங்கள் புனித பூமியில் நடக்கின்றீர்கள். உங்க உடலை தொடும்போது நீங்க புனிதமான ஒன்றை தொடுகிறீர்கள். நீங்கள் ஏதாவது சாப்பிடும்போது நீங்கள் புனிதமான ஒன்றை சாப்பிடுகிறீர்கள். அன்னம் பிரஹ்ம, உணவுதான் கடவுள். நீங்க ஒருத்தவரை நேசிக்கிறம்போது நீங்க தெய்வீகத்தை நேசிக்கிறீங்க. ஏன்னா அது அவர் சுற்றிலும் மில்லியன் கணக்கான வடிவங்களில் இருக்கிறார். வெளிப்படுத்துபவர் அவர்தான். எந்த நரம்பு நோயும் உங்களை ஆட்கொள்ளாமலா இருக்க இதை எப்போதும் மனதில் கொள்ளுங்கள். சமநிலையுடனும் அமைதியுடனும் இருங்கள். நடுவில் உள்ள பாதையில் நடந்து செல்லுங்கள். நீங்கள் ஒருபோதும் தொலைந்து போக மாட்டீர்கள். நீங்கள் ஒருபோதும் சமநிலையற்றவராக, சாய்ந்தவராக இருக்க மாட்டீர்கள். யோகா என்பது சமநிலை. யோகா ஒரு சமநிலையாக இருக்க வேண்டும். ஏனால் அது இறுதி ஒற்றுமைக்கான பாதையாக உள்ள அனைத்தின் இறுதி இணக்கமாக இருக்கப் போகிறது.